நான் பெரிதும் நேசிக்கின்றேன். இந்த நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். என் நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் என் ம- மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன். அவர்கள் நலமும் வளமும் பெறுவதிலேதான் என்றும் மகிழ்ச்சி காண்பேன்.
அழைப்பை ஏற்று குடியரசு தின விழாவிற்கு வருகை தந்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள், பெற்றோர்கள் அனைவரையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்று குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு அடுத்து எங்கள் பள்ளி குழந்தையின் பாடல் ஒன்று.
அனைவர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் எஸ் டி மனிஷா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். மகாத்மா காந்தி பாடல். இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி இன்றி வேறு யாரு? இந்தியாவின் தந்தை யாரு? மகாத்மா காந்தி இன்றி வேறு யாரு? கதிரு வேட்டி அணிந்தவர், கண்ணாடி போட்டவர், கையில் தடி கொண்டவர், கண்ணியமாய் வாழ்ந்தவர், நாட்டிற்காக உழைத்தவர், நல்ல பேர் எடுத்தவர், ஏழைகளை மதித்தவர், எளிமையுடன் வாழ்ந்தவர், இந்தியாவின் சுதந்திரத்தை வாங்கி நமக்கு கொடுத்தவர், இந்தியாவின் தந்தையாம் நம்மிதயம் காந்தியாம். இந்தியாவின் சுதந்திரத்தை வாங்கி நமக்கு தந்தவர், இந்தியாவின் தந்தையாம் நம்மிதயம் காந்தியாம். இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேறு யாரு? இந்தியாவின் தந்தையாரு? மகாத்மா காந்தி இன்றி வேறு யாரு? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மெகஜித். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். குடியரசு தின விழாவில் முப்படை அணிவகுப்பு, நாட்டியக்கலை என பல நிகழ்ச்சிகள் நடைபெறும். தேச பக்தியை வளர்ப்போம், குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
வெள்ளி பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீறி பையன் வெல்லுவார், மீறி பையன் வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீறி பையன் வெல்லுவார், மீறி பையன் வெல்லுவார். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், மடிமேலை கடல் முழுகும் கப்பல் விடுவோம். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், மடிமேலை கடல் முழுகும் கப்பல் விடுவோம். பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்திடுவோம், பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்திடுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே, மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே, நத்தின மத்தினிக பொருள் கொடுத்தே, நத்தின மத்தினிக பொருள் கொடுத்தே, நம்மருள் மேண்டுவது மேற்கரையிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே. வெள்ளிப்பனி மலையின் மீதுலவுவோம், மடிமேலை கடல் முழுகும் கப்பல் விடுவோம். பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்திடுவோம், பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்திடுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்வோம், தலை சாயுதல் செய்வோம், ஓயுதல் செய்வோம், தலை சாயுதல் செய்வோம். உண்மைகள் சொல்வோம், பலர் வன்மைகள் செய்வோம், உண்மைகள் சொல்வோம், பலர் வன்மைகள் செய்வோம். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுகும் கப்பல் விடுவோம். பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்திடுவோம், பள்ளி தளம் அனைத்தும் கோவில் செய்திடுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். நாங்கள் தோள் கொட்டுவோம், நாங்கள் தோள் கொட்டுவோம். வந்தே மாதரம்.
வணக்கம். நாங்கள் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறோம். நாங்கள் தேசபக்தி பாடல் பாட வந்துள்ளோம். அனுமதியோ, அனுமதியோ, நாட்டை துண்டாட அனுமதியோ, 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 நாட்டை துண்டாட அனுமதியோ. நாட்டின் தந்தை அண்ணல் காந்தியின் தியாகத்தை மறப்போமா? நாட்டின் தந்தை அண்ணல் காந்தியின் தியாகத்தை மறப்போமா? விடுதலை போரில் உதிரம் சிந்திய மக்களை மறப்போமா? விடுதலை போரில் உதிரம் சிந்திய மக்களை மறப்போமா? திருப்பூர் குமரனை மறப்போமா? திருப்பூர் குமரனை மறப்போமா? அனுமதியோ, அனுமதியோ, நாட்டை துண்டாட அனுமதியோ, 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 நாட்டை துண்டாட அனுமதியோ. இந்து முஸ்லிம் கிறித்துவரும் பௌத்த சமண சீக்கியரும், இந்து முஸ்லிம் கிறித்துவரும் பௌத்த சமண சீக்கியரும் மதங்களின் வேற்றுமை இருந்தாலும் இந்திய தாயின் புதல்வரா. மதங்களின் வேற்றுமை இருந்தாலும் இந்திய தாயின் புதல்வரா. லா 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 லா. அனுமதியோ, அனுமதியோ, நாட்டை துண்டாட அனுமதியோ, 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 நாட்டை துண்டாட அனுமதியோ. காஷ்மீரம் முதல் குமரி முனை வரை இந்திய நாடு ஒன்றே. காஷ்மீரம் முதல் குமரி முனை வரை இந்திய நாடு ஒன்றே. நடைமுறை மொழிகளில் வேற்றுமை உண்டு, இதய துடிப்பு ஒன்றே. நடைமுறை மொழிகளில் வேற்றுமை உண்டு, இதய துடிப்பு ஒன்றே. இந்திய துடிப்பு ஒன்றே. லா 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 லா. அனுமதியோ, அனுமதியோ, நாட்டை துண்டாட அனுமதியோ, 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 நாட்டை துண்டாட அனுமதியோ. மொழியின் பெயரை சொல்லி வந்தாலும், இனத்தின் பெயரை சொல்லி வந்தாலும், மொழியின் பெயரை சொல்லி வந்தாலும், இனத்தின் பெயரை சொல்லி வந்தாலும், மத வெறியை தூண்டி வந்தாலும், பீரங்கி கொண்டு சுட்டாலும், மத வெறியை தூண்டி வந்தாலும், பீரங்கி கொண்டு சுட்டாலும், லா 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 லா. அனுமதியோ, அனுமதியோ, நாட்டை துண்டாட அனுமதியோ, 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 நாட்டை துண்டாட அனுமதியோ. நன்றி, வணக்கம்.
வித்தை அருளும் அன்னையின் விலங்கு கொடியை போற்றுவோம்.
அடுத்து குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்குகிறது.
சத்தியத்தில் கொடியது சேவை தியாக கொடியது. சத்தியத்தில் கொடியது சேவை தியாக கொடியது. அறம் வளர்க்க வந்து நல் அருளை காட்டும் கொடியது. அண்ணன் காந்தி அடிகளின் பிரியமான கொடியது. வித்தை அருளும் அன்னையின் விலங்கு கொடியை போற்றுவோம். வித்தை அருளும் அன்னையின் விலங்கு கொடியை போற்றுவோம். ஜெய் ஹிந்த்.